ANBIN MOLI you YouTube channel மூலமாக உங்களிடத்தில் பகி என்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ளவே கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். அதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கும் தேவனுக்கு முன்பாக நிற்கிற நான் என் சாட்சி அநேகருக்கு புரோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருடைய நாமத்திலே நான் விசுவாசிக்கிறேன். ஏன் என்று சொன்னால், சாட்சி உங்களுடைய சாட்சியினாலே அநேகருக்கு மீட்பு கண்டான கிரியை நடப்பிக்கிறது தேவன். அநேகர் சாட்சிகளை கேட்டுதான் நான் என்ன செஞ்சேன், அநேகர் சாட்சிகளை கேட்டுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு துன்மார்க்க ஜீவி, அது வரையிலும் இருபத்தேழு வயது வரையிலும் துன்மார்க்க ஜீவிதத்தில் வாழ்ந்த நான் இந்து மார்க்கத்தின்படி வளர்க்கப்பட்டேன். இந்து மார்க்கத்தின்படி தான் இருந்தேன். அநேக புண்ணிய ஸ்தலங்களுக்கு திருச்செந்தூர், சபரிமலை, திருப்பதிக்கு வருஷ வருஷம் எங்கள் அப்பா போய் உண்டியலில் கொண்டு போட்டு திருப்பதி பெருமாளை வழிபட்டுட்டு வருவார். அப்படிலாம் இருந்த போதிலும் எனக்கு விவரம் தெரிந்ததில் இருந்து எந்த கோவில்களுக்கும் செல்லாமல் இருந்தேன். நண்பர்களின் தூண்டுதல் நிமித்தமாக சபரிமலை, திருச்செந்தூர் கோவிலுக்கு பாத யாத்திரை இதெல்லாம் சென்றதுண்டு. ஒரு ஜாலி ஜாலிக்காக. அங்கே தெய்வம் இருக்கா, கடவுளை பார்க்க போகிறோமா அப்படிங்கிற எண்ணம் இல்லை. எந்த ஒரு ஜாலியாக போகிறோம். எங்கள் தகப்பனோட இந்த தொண்ணூறில் ராஜீவ்காந்தி இறந்து ஒரு பதினைந்து நாள் கழித்து எங்கள் அப்பா பிளட், நாங்கள் இந்து மார்க்கத்தில் பிஸ்னஸ்ஸு, கடைகள், வியாபாரங்கள்லாம் உண்டாகிறது. ஆசி நல்ல மேன்மையான ஆசீர்வாதத்தில் வாழ்ந்த குடும்பம். ஆன போதிலும் இந்த அம்பை பட்டணத்தில் வாழ்ந்த எங்களுக்கு இயேசு கிறிஸ்து ஒரு கடவுள்னு கூட தெரியாமலே வாழ்ந்த மனிதனாய் வ வளர்க்கப்பட்டேன். ஆனபோது என்னுடைய சாட்சியில் சொல்ல வேண்டுமானால், கடவுள் எங்கே, கடவுளே கிடையாது, கடவுள் எங்கே இருக்கா அப்படின்னு நாஸ்திகனை போல நான் பேசினது. நாஸ்திகனை போல கடவுள் எங்கடா இருக்கா நாட்சியை பேச வேண்டும். அப்படிப்பட்ட ஜீவியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எங்கள் அப்பா மரண தருவாயிலே நான்கு சகோதரிகள், ஒரு தம்பி, நான் தான் மூத்தவனாய் காணப்பட்டேன். சகோதர சகோதரிகள் எல்லாம் சிறு பிள்ளைகள், திருமணமாகவில்லை. தகப்பனார் ரத்த ரத்தமாக வா வாமிட் எடுத்து இறந்து போகிறார். ஒரு புத்து ஒரு முப்பது முப்பது ஃபோட்டோக்கு மேலே பூஜை ரூமில் வச்சுருப்பாங்க. நடுகாலில் விளக்கு பொருத்துவாங்க. என் தாயார் பக்திக்கு ஏதுவாக அது ஒரு பக்திக்கு ஏதுவான பாத்திரம். இந்து மார்க்கத்தில் பக்திக்கு ஏதுவான பாத்திரம் என்னோட தாய் அப்படின்னு அப்படி இருந்தாங்க. அப்படி அப்படி வளர்த்தாங்க. என் பிள்ளையும் அப்படி வளர்க்கணுமாங்க. கோவில் குளங்களெல்லாம் கண்டமான அலைவாங்க. வேதம் சொல்லுகிறது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த தேவன் அந்த தேவன் பக்தி உள்ள என் குடும்ப தாயாரின் பக்தியை கண்டு என் குடும்பத்தை தெரிந்தெடுத்தபடியினால என்னை மீட்டார். அப்பொழுது என் சகோதரி மரண தருவாயில, மரண விளிம்பிலே எல்லாரும் டாக்டர்லாம் கைவிட்டுட்டாங்க. மரண தருவாயில சொன்னாங்க, நாளைக்கு டெத் ஆயிரும், காருக்குள்ள காரியத்தை பாருங்க என்று. அப்பொழுது ஒரு சகோதரி மேலப்பாளையந்தெரு, அம்பாசமுத்திரம் மேலப்பாளையந்தெருவில் ஒரு சகோதரி ஜெபித்து கொண்டிருக்கும் போது, பேசாத கல்லமோ கல்லோ மரமோ அல்ல, பேசுகிற தெய்வமாகிய தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த சகோதரி ஜெபிக்கும் போது, மகளே, ஓ நீ இருக்கிற இடத்துல இருந்தே மரண தருவாயிலே ஒரு குடும்பத்தின் பிள்ளை படுத்திருக்கிறது, அங்கே போய் என்று தேவனாகிய கர்த்தர் அவளோடு பேசி நடந்து வந்தார். வந்து சொன்னான். அந்த நிமிஷம் என் தாயாரும், ஏன்னா கோயில் போயாச்சு, மந்திரவாதி போயாச்சு, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. நாளைக்கு மரணம், மரணம் விளிம்புக்கு வந்தாச்சு, மரணம் சம்பவிக்கும், நானும் கூட இருக்கிறேன். நேரம் நான் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது உண்டு. இந்த பிள்ளையோட குடும்ப சூழ்நிலை, தகப்பன் இறந்து போகிற குடும்ப சூழ்நிலைகள்லாம் மாற்றப்பட்டது, எல்லாரும் இழக்கப்பட்டது, சொந்த வீடு இழக்கப்பட்டது, தாயார் ஒரு பக்கம், பலவிதமான சூழ்நிலைகள் எல்லாம் கைவிடப்பட்டு நெருக்கப்பட்ட சூழ்நிலை கடம்பு மறிக்கலாம் என்று ரயில்வே ரயில்வே ஸ்டேஷனில் போய் தண்டவாளத்தில் போய் மறிக்கிறதுக்கெல்லாம் போயிருக்கேன். ஆனாலும் அந்த கடவுள் வந்து, அந்த தேவன் வந்து என்னை நேசித்தபடியினால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை நேசிக்கல, நான் உங்களை நேசிக்கிறேன் இயேசு சொன்னார். அவர் என்னை நேசித்தபடியினால என்னை மீட்டெடுக்கிறார். தேவன் அறியாத காலங்களில் அறியாத போயிருந்தார், அறிந்து கொள்ள வேண்டும் விரும்பினபடியினாலே என்னை தெரிந்து கொள்ளுகிறார். தெரிந்து கொண்டு சொன்னார். அப்போ எனக்கு கடவுள் யாருன்னு அறியலை, கடவுள் இல்லைன்னா நாஸ்திகனை போல பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்போ குடித்திருந்தேன். அந்த சகோதரி வந்து சொன்னாங்க, உங்க ச உங்க விழுகு இந்த இந்த உங்க தங்க சகோதரிக்கு நான் விடுதலை வாங்கி தர முடியும், இயேசுவால முடியும் அப்படின்னு. இயேசுவா இயேசுவால எத்தனையோ கடவுளை கோயிலுக்கு எத்தனையோ போயிட்டு வந்தாச்சு, இயேசுவால முடியுமோ என்ன நான் இந்த சகோதரிகிட்ட கேட்க. அவங்க இப்போ சர்ச்சு வச்சு சுப்பிரமணியபுரத்தில் சர்ச்சு வச்சு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சகோதரி வந்து ஜெபித்து, எங்கள் அம்மா சரஸ்வதி பூஜைக்கு முத நாள் சரஸ்வதி பூஜை வந்து அவ்வளோ பக்தி வைக்கிற பாருவாங்க. மரண தருவாயில அந்த பிள்ளை மறிக்கணும்னா சரஸ்வதி பூஜை அன்று மறித்திருப்பாள். சரஸ்வதி பூஜைக்கு முத நாள் அப்படி கொண்டு போனாங்க சர்ச்சுக்கு, தூக்கிட்டு போனாங்க. இந்த சகோதரி அவ்வளோ இந்த ஐயாவோட ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தாங்க, எலும்பு தோலுமா இருந்தாங்க.
அந்த சகோதரர் நாங்களே நினைச்சிட்டோம், இருக்குது பார்க்கறத பார்க்க டெத் ஆகிட்டா ஒரே நாளில் முடிஞ்சு போகும் இல்லையா அப்படிலாம் நினைச்ச கால நாட்கள் உண்டு. ஐ போக மாட்டுக்கு சுகமாக ஆக மாட்டேங்குது. இப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்த என் சகோதரியை கர்த்தர் அவள் மூலமாக என் சக அவர்கள் ஒரு சகோதரி இன்னொரு சகோதரி ரெண்டு சகோதரியும் தாயாரும் சர்ச்சில் போய் முழங்கால் படிக்கிட்டு அந்த சகோதரி கற்றுக் கொடுத்து அழுதுருக்கிறாங்க. எத்தனையோ தெய்வங்களுக்கு முன்பாக கண்ணீர் வடித்து பூஜைகளை நடத்தி அழுதுனது உண்டு. அங்க சர்ச்சில் போய் அவங்க கண்ணீர் விட்டு மல்க அழும்போது ஆகாரு ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன் என் சக தாயும் சகோதரியின் கண்ணீரை கண்டார். கண்டு அந்த தினத்திலே, அந்த நாளிலே, அந்த வினாடிலே அவர் மூணு என் தேவனாகிய கர்த்தர் ரட்சித்தார். அந்த ஒரே நாளிலே ரட்சித்து ஒய்கேபி ஹென்றி சரஸ்வதி புத்தகம் என்று ஒரு மூன்று நாள் மீட்டிங் வைத்திருக்கிறார் இந்த சபை பாஸ்டர். முதல் நாள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, கர்த்தர் மீட்டிருக்கிறார். ரட்சிப்பல்ல, முடிவு பரியந்த நிலையை போல ரட்சிக்கப்படுவான் வேதம் சொல்லுகிறது. முடிவு பரியந்த நிலைப்பது ரட்சிக்கப்படுவான். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நீ ரட்சிக்கப்பட்டிருக்கேன் ஒன்றும் இல்லை, முடிவு பரியந்த நிலை நிற்கணும் வேதம் சொல்லுகிறது. அதுபோல அவங்க வந்து மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டு ஆண்டவர் தான் தெய்வம் என்று அவர்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டபடியினாலே பரிசுத்தாவின் அபிஷேகம் மறுநாளிலே அந்த மூன்று நபருக்கு பரிசுத்தாவின் வல்லமை இறங்கி ஊற்றப்பட்டது. ஆவியானவர் எங்குண்டு அங்கு விடுதலை என்று வேதம் சொன்னபடியிலே வேத வாக்கியத்தின்படி விடுதலை கொடுத்தார். மூன்றாம் நாள் என் சகோதரி தூக்கிட்டு போன சகோதரி நடந்து வராங்க, மெதுவாக கூட்டிட்டு வீட்டுக்கு நடந்து வராங்க. மூன்றாம் நாள் மூணு நாள் அப்பவும் நான் குடித்து விட்டு சொன்னேன். அந்த சகோதரி சொல்கிறாங்க, சங்கர், என்னுடைய பேர் வந்து சங்கர், இப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தபடியினாலே ஞானஸ்தானம் பெற்று அபிஷேகம் பெற்று எனக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்போது துதி சங்கர் என்று வைத்திருக்கிறார்கள். என்ற பேர் துதி சங்கர். அப்போ அநேக பாஸ்டர்கள் சொல்லுவாங்க, துதி கர்த்தருக்கு முன்பாக தான் இருக்கணும், நான் கர்த்தருடைய துதி எப்போது என் வாயில் இருக்கும் சங்கீதக்காரன் சொல்லுகிறார். என் துதி வாயில் இருக்கிறதுனால என்னது துதி சங்கர் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நான் சொன்னேன் சகோதரிகிட்ட, அந்த அந்த ஜெபித்து உள்ள சகோதரிகிட்ட சொன்னேன். அப்போ சர்ச்சைக்கெல்லாம் போகல, தெரியாது. சொன்னேன், நீங்கள் சந்தோஷம் தருவார், சமாதானம் தருவார் அப்படின்னு அந்த சகோதரி சொல்கிறாங்க. நீங்கள் பாட்டு பாடி சந்தோஷமாக இருங்க, நான் பாட்டில் அடித்து சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன் சகோதரிகிட்ட. அன்னைக்கு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து ஒரு மாதம் ஆகலை, தேவனாகிய கர்த்தர் ஒரு பலவி ஒரு பலகீனத்தை எனக்கு கட்டளையிட்டு, ஏன்னா பலகீனத்தை கட்டளை இல்லாமல் யாருமே கர்த்தர் இடத்துல வர முடியாது. சரீரத்தில் ஒரு முள் வச்சா தான் வர்றாங்க. அப்படிதான் நம்ம வேதத்திலையும் பார்க்கிறோம், ப்ராக்டிக்கலாகவும் நிறைய பேர் நண்பர்கள் மீட்கப்பட்ட காரியங்களையும் சொல்வதை நான் பார்க்கிறேன். அந்த வியாதி காய்ச்சல் டாக்டரை பார்த்தாச்சு, அதை பஞ்சாச்சு, பனி ஜுரம்னா பயங்கர ஜுரம், எங்கே போனாலும் கேட்கல, கோவில் கோயில் அலைஞ்சாச்சு, மந்திரவாதிகள்லாம் கூட்டு போயாச்சு, மந்திரவாதி பார்க்கணும்னு பணமெல்லாம் பிடுங்கினாங்க, எங்கே போ நிவாரணம் இல்லை.
நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாக விடுதலை என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் அதை வந்து அதே பாஸ்டர் எங்கே கொண்டு போய் ஜெபிச்சாங்களோ அதே பாஸ்டர் அழைத்து கொண்டு சகோதரி அழைத்து கொண்டு நான் இப்போ ஆலங்குளத்தில் தங்கியிருக்கிறேன். மனைவி கல்யாண திருமணமான பின்பு மனைவி அழு ஒரே அழுக, எங்கே போனால் விடுதலை கிடைக்கும், நிவர்த்தி இல்லை, ஆஸ்பத்திரிக்கான யோஜனை. ஆளும் லீனாய சகோதரி போல் லீனாயாச்சு. அவங்க மீட்கப்பட்டிருக்காங்க. என்னை மீட்பதற்கு தேவன் ஆயத்தமாக இருந்தபடியினால அதை அனுமதிக்கிறார். அதை அனுமதித்தவுடன் பயங்கரமாக சுரத்தில் இருந்து அவர் வந்து அந்த ஊழியக்காரனை கூட்டு வந்து வீட்டில் ஜெபிக்கும் போது எனக்குள்ள ஒரு பிசாசின் போராட்டம் உண்டாகிருந்தது. இப்பிரபஞ்சத்தில் கிரியைகள் லௌகீகத்தின்படி வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அடிமைத்தனத்தில் வைத்திருந்ததான அடிமைத்தனத்தை, சாத்தானின் அடிமைத்தனத்தில் வைத்திருந்ததான ஒரு அடிமைத்தனத்தின் கிரியைகள் என்னை ஆட்கொண்டிருந்தது. அவர்கள் தேவனுடைய நாமத்தில், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற போது என்னை விட்டு அந்த அசுத்தாவி வெளியேறியது. அந்த நிமிஷம் அவர்கள் ஒரு தண்ணி தந்து அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஜெபித்து, இதை குடிங்க பிரதர் அப்படின்னு சொன்னாங்க. குடிச்சேன். இயேசுவின் ரத்தமாய் மாற்றப்படுகிறது, குடிங்கன்னு. இயேசு கிறிஸ்து ரத்தம் ச மனிதனுடைய சகல பாவங்களை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அது உண்மையான என் வாழ்க்கையில் சம்பவித்தது. அந்த வாழ்க்கையிலிருந்து மாற்றப்பட்டேன். அநேக என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய குடும்பங்கள், என்னுடைய தகப்பனார் கூட பிறந்த ஐந்து சகோதரர்கள், பெரியப்பா சித்தப்பா எல்லாம் ஐந்து பெரிய குடும்பங்கள். அவர்கள் எல்லாம் இன்னும் இந்தில் தான் இருக்கிறாங்க. நான் ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியினாலே என்ன பரியாசம், நிந்தை, அவமானம் எல்லாம் சகிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருந்தது, உண்டாகி இருந்தது. சாட்சி நிமித்தம் கர்த்தருக்காக ஜீவிக்கிற ஒரே ஜீவிதம் உண்டு, நித்திய ஜீவனுக்கு போக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த என்னுடைய சாட்சிகளை இன்னும் அநேக உண்டு, அநேக அநேக சாட்சிகள் ஒன்றும் சொல்ல வேணாம், அநேக சொல்லலாம். நான் ஷார்ட்டாக உங்க இடத்துல சொல்லுகிறேன். கர்த்தராகிய இயேசுக்கு எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே என்னிடத்துல வா, பாவங்களை மன்னித்து நித்திய ஜீவன் உனக்கு தருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், விசுவாசித்து பாருங்கள். தெரு தெய்வங்களை வழிபட்டிருக்கலாம், ஆனா நித்திய சொர்க்கராஜ்யத்துக்கு மரணமில்லா பெருவாழ்வுக்கு போக வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இல்லாமல் செல்ல முடியாது வேதம் சொல்லுகிறது. என்னை அல்லாமல் ஒருவரும் பிதாவினிடத்திலே வரான் என்று இயேசு சொல்லுகிறார். இயேசு சொல்லுகிறார், குமாரன் இல்லாமல் பிதாவினிடத்திலே ஒருவனும் வரான் என்று. வேதம் தான் நமக்கு ஆதாரம். வேதம் வந்து கடவுளுடைய சட்ட புஸ்தகம். ரிக்கு, யஜுர், சாம, அதர்வண நாலு வேதம் இந்து மார்க்கத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு வேதத்தை பார்க்கணும். பரிசுத்த வேதாகமம் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அண்ட சராசரம் உருவாக்குற தேவனால், தேவ ஆவியினால் தீமோத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிற வேத வாக்கியங்கள் தேவ ஆவியினால் எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷனா எழுத முடியாது. ரிக்கு, யஜுர், சாம, அதர்வணம் எல்லாம் சொல்லப்பட்டு எழுதப்பட்டது.
ஆனா வேத ஒன்று தீமோத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு, வேத வாக்கியம் தேவ ஆவியினால் அருளப்படும். தேவ ஆவியினால் சொல்லப்பட்ட அருளப்பட்டா வேத வாக்கியம் எழுத முடியும். அந்த வேத வா-, பைபிளை வேத வாக்கியம் எழுதப்பட்டது யாராலே? ஒரு கிறிஸ்தவனால் அல்ல. ஐம்பத்தி ரெண்டு பிராமணர்கள், ஐம்பத்தி ரெண்டு பிராமணர்களால் மொழிபெயர்க்கப்பட்டதுதான் இந்த பரிசுத்த வேதாகமம். இன்றைய நாளிலும் கூட பிராமணர்கள் வீட்டுல பாருங்க, திருவனந்தபுரத்துல பிராமணர்கள் வீட்டுல நான் ஒரு வேலை பார்த்தேன். ஒரு ஸ்வீட் கடையில வேலை பார்க்க, பிராமணர்கள் வீட்டுல வேலை பார்க்க. அங்க பரிசுத்த வேதாகமம் எவ்வளவு பரிசுத்தமாக வைத்திருந்தார்கள் என் கண்ணாலே பார்த்தேன். எல்லா பிராமணர்கள் வீட்டிலும், வயது முதிர்ந்த பிராமணர்கள் வீட்டிலும் வேத பரிசுத்த வேதாகமம் அவர்களிடத்தில் உண்டு. அதை வந்து கடவுளுடைய வார்த்தையா தொடக்கூட பயப்படுவாங்க. அப்படி பயப்படுறாங்க. திரைச்சீலை போட்டு, பழைய ஏற்பாட்டு மாதிரி திரைச்சீலை போட்டு இப்படி கையிட்டு குளிச்சுட்டு வந்து கையிட்டு தொட்டு இப்படி இருக்கிறாங்க. அதை பார்க்குறேன், வேத எல்லா வேதமும் இருக்கு, பைபிளும் இருக்கு. இப்போ நான் சாமிகிட்ட கேட்குறேன், சாமி இந்த ப-, பைபிள்லாம் வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு. அதான்டா முக்கியமான பா வேத வாக்கியங்கள் அதில் இருக்கிறது. இறைவன் கடவுளை பற்றி முக்கியமான வேத வாக்கியங்கள் ஒரு பிராமணர் சாட்சி கொடுக்குறாங்க. இன்னைக்கு அறியலை, நாம் அறியலை, அறியாம வாழ்ந்து வந்தோம். அதான் வேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர்ல, அறியாமையில் உள்ள காலத்தில் தேவன் அறியாதவரை போல் இருந்தார். இப்பொழுதோ எங்குள்ள மனுஷரும் தேவனை அறிய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தின்படி தான் நாம் என்ன செஞ்சிருக்கோம், இங்கு வந்திருக்கிறோம். நான் விரும்பி வரல, அவர் என்னை, நான் வந்து இழுத்துக்கொள்ள, அவர் என்னை இழுத்துக்கொண்டார். அவருடைய அன்பிலே நான் கட்டப்பட்டிருக்கிறேன், அவர் அன்பிலே நிலைத்திருக்கிறேன், அவர் அன்பை குறித்து பறைசாற்றுகிறேன், அவர் அன்பை குறித்து இன்னும் பறைசாற்றி கொண்டே இருப்பேன் என் ஜீவன் உள்ள காலெல்லாம். அவர் தேவனையா, அவர் அந்த பரமாத்மா அண்ட, அவரை பார்க்க முடியாது. அவர் பா-, சூரியனை பார்க்க முடியுமா? அது எத்தனை பிரகாசத்தில வாசம் பண்ணுகிற தேவன். அவர் அவர் அவரை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட தரிசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். தரிசனத்தில் கண்டிருக்கிறேன், இயேசுவை தரிசனத்துல கண்டிருக்கிறேன். டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்துல தேவனாகிய கர்த்தர் என்னோடு திருவுளம் பற்றினார். தரிசனத்துல வந்து பேசினார், மகனே இந்த உலகம் உனக்கு சொந்தம் அல்ல, நீ எனக்கு சொந்தமானவன், என்னுடைய பரிபூர்ண சித்தத்தை நீ செய்வாய் என்று இயேசு அப்படி தரிசனத்துல வந்து ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தை ஜூன் மாசம் ஆறாம் மாசம் என்னோட திருவுளம் பற்றினார். பிசினஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், வசதியா வாழ்ந்தேன். அசம்பிளி ஆஃப் காட் சர்ச்சையுடைய பிலிவர்ஸ் ஏழு வருஷம் ஆலங்குளத்துல. ஆன போதிலும் ஆன போதிலும் கா ஒரு ஒரு பேசிக்காக உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்காக தான் இயேசுவிட்ட வந்து நினைத்தேன். அதல்ல, அவர் சொன்னார், அநேக காரியங்களை வெளிப்பாடுகளை கற்றுக் கொடுத்து நித்திய ஜீவனுக்கு அதன் வழிகளையும் கற்றுக் கொடுத்து அநேகரை அந்த ஆத்ம மீட்பு, அந்த ஆத்ம மீட்பு மிகவும் அருமையாக இருக்கிறது. அது ஒருபோதும் முடியாது என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம். அந்த ஆத்ம மீட்பு பண்ண வேண்டும் என்று தேவன் வாக்கு பண்ணியிருக்கார். காலத்துக்காக காத்திருக்கிறோம், தேவனுக்காக காத்திருக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் புதுபலன் அடைந்து செட்டைகள் எடுத்து கழுகுகளை போய் பறப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம தேவஜனமே, என்னோட சாட்சி இன்னும் சொல்ல வேண்டியது அநேகம் இருக்கிறது. அதுவல்ல, சாட்சி நிமித்தமாய் தங்களுடைய சாட்சியினாலும் வசனத்தினாலும் வேதம் சொல்லுகிறது, தங்களுடைய சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். இந்த இப்பிரபஞ்சத்தின் தேவனானவனை ஜெயிக்கணும்னா சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய கரத்துக்குள்ளே நம்ம இருக்கும்போது ஜெயித்து கொண்டே இருக்கலாம். ஆண்டவர் சொன்னார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஓமையாக அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். சத்தியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற வேண்டும். பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் போது தான் நித்திய ஜீவனுக்கு அதன் வழிகளை கற்றுக் கொடுப்பார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெறாமல் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. நானும் பரி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு துன்மார்க்க ஜீவிதம் உண்டு, சர்ச்சைக்கு போன பிறகு துன்மார்க்க ஜீவிதம் உண்டு. ஏன்னா விடுதலை பண்றதுக்கு என்ன செய்யல, அதை விட முடியல. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் ஃபாதர் பெர்க்மான்ஸ் கூட்டத்தில் நெல்லை பட்டணத்தில் அப்படின்னு பரிசுத்தவோட அபிஷேகம் எனக்குள்ளாக வரும்போது என்னை ஒரு இருபது அடி தூரத்தை தூக்கி எறியப்பட்டேன். ஓ, இதுதான் பரிசுத்தாவியா என்ன எண்ணப்பட்டேன். சரீரத்தில் ஒரு சேதம் இல்லை, தூக்கி எறியப்பட்டேன். அதான் பரிசு. அந்த நாள் முதற்கொண்டு பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்தலுக்காக காத்திருந்து பரிசுத்த நடத்துதலில் இருந்து கொண்டிருக்கிறேன். தேவஜனமாகிய நாம் என்னோட சாட்சி கேட்கணும் அநேகம் உண்டு. நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் விசுவாசமுள்ள அவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை தேவனுடைய அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை கேட்கிற தேவஜனமே, இந்த சாட்சி நிமித்தம் நீங்களும் அநேகருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம பகிர்ந்து கொள்ளும் போதுதான் தேவ ராஜ்யம் கட்டப்படும். தேவ ராஜ்யம் புஷிப்பு குடிப்பும் அல்ல, இந்த உலகத்தின் காரியம் அல்ல, அது நித்திய ஜீவனுக்கு எதுவான காரியம், இருதய சம்பந்தப்பட்ட காரியம். கிறிஸ்தவ ஜீவன் இருதய சம்பந்தப்பட்ட காரியம். ஒரு தனி மனிதனுக்கும் தேவனுக்குள்ள உறவை கற்றுக் கொடுக்கிறது வேத வாக்கியங்கள். தேவன் யார், தேவனுக்காக என்ன செய்ய வேண்டும்? நம்மளை உண்டாக்கி உருவாக்கினவர், நம்மளை படைத்து தாயின் கருவில உருவாக்கினவர். தாயின் கருவும் போது உருவாகும் போது என் கண்கள் உன்னை கண்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார் வேதத்தில். நம் தாயின் கருவி உருவாகும் போது அவர்கள் கண் கண்டது சிருஷ்டிக்கிறார். அவர் சிருஷ்டி கர்த்தர். எந்த தெய்வங்களாது நான் தான் உன்னை சிருஷ்டிச்சேன்னு இவர் சொல்லலை. ஆனா வே பரிசுத்த வேதம் சொல்லுது, நானே உன்னை உண்டாக்கணும், உருவாக்க, உன்னை சிருஷ்டித்த உன் தேவனாகிய கர்த்தர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வீடை கட்டினா இது நான் கட்டின வீடு அப்படின்னு ஒரு ஆள் நபர் சொல்ல முடியும், அப்படிதானே? அதே மாதிரி வானத்தை ஆகாயத்தையும் வானத்தையும் பூமியை உண்டாக்குற தேவனாகிய கர்த்தர் என்று யாரா சொல்ல முடியுமா? இந்த தெய்வங்களா சொல்ல முடியுமா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை மாத்திரம் சொல்லுகிறது. பரிசுத்த வேதாகமத்திலே வானத்தையும் பூமியை உண்டாக்குன கர்த்தர். ஏசாயா அறுபதுல சொல்லுகிறார், வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படி என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தேவன் வாசம் பண்ணுகிற இடம் நம்முடைய இருதயமாகிய ஆலயம். அந்த ஆலயம்.